அனைவருக்கும் வணக்கம். 3 கிராம்பை வச்சுக்கிட்டு எப்படி நிரந்தரமாக வசியம் பண்ணுறது, எப்படி நம்ம நினைவாகவே அவங்கள இருக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக காணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிக்கலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இதற்கு தேவையானது மூன்றே மூன்று கிராம்பு. அது பூ இருக்கிற கிராம்பாக இருக்கணும். இதற்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். 3 கிராம்பு இருந்தால் போதும், நிச்சய வெற்றி உங்களுக்கு தான். ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க, உங்கள் பேரை 7 வாட்டி சொல்லி ஊதி விடுங்க, கீழே வச்சிடாதீங்க. இரண்டாவது கிராம்பை எடுங்க, நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை 7 வாட்டி சொல்லுங்கள், ஊதி விடுங்க. மூன்றாவது கிராம்பை எடுத்து நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் 20 முறை ஜபம் பண்ணணும். அதுக்கு மேலே கூட நீங்கள் ஜபம் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உங்களால் முடியும் என்றால் எவ்வளவு வேண்டுமானாலும் ஜபம் பண்ணலாம். என்கிட்ட நேரம் இருக்குது, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க எவ்வளவு எண்ணிக்கை வேணாலும் ஜபம் பண்ணலாம். அந்த மூன்றாவது கிராம்பில் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணணும். மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை வணக்க மந்திரம் துருதேபாக் 11 முறை ஜபம் பண்ணால் போதும். சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம் அப்படிங்கிறத அந்த மந்திரத்தை 3 முறையிலேருந்து 11 முறை வரைக்கும் ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரமான யா வதுது அப்படிங்கிற மந்திரத்தை 20 முறை அதற்கு மேலும் ஜபம் பண்ணலாம். பண்ணி முடிச்சப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை 3 முறை மறுபடியும் ஜபம் பண்ணி மூன்றாவது கிராம்பு மேலே ஊதி விடுங்க. நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய மந்திரம் இது யா வதூது. 20 முறை அதற்கு மேலும் ஜபம் பண்ணலாம். பண்ணி முடிச்ச அப்புறம் குருவணக்க மந்திரத்தை 11 முறை ஜபம் பண்ணி கிராம்பு மேலே ஊதி விட்டு 3 கிராம்பையும் ஒன்றாக சேர்த்து நூலால் கட்டி, எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நூலால் கட்டி எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து, சுத்தமான இடமா பார்த்து புதைச்சி விட்டுருங்க. வீடுங்களில் பூந்தொட்டி இருந்தால் பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். உடனே பலன் தரும். இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தோல்வியே கிடையாது. இந்த வசிய முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வெற்றி உங்களை வந்து சேரும்.